ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கண்ணதாசன் அவர்கள் தொடர்பான செய்திகள் அவுட் சோர்ஸில் என்ன இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். அவங்களுடைய பெற்றோர் யாருன்னா சாத்தப்பன் விசாலாட்சி, இயற்பெயர் வந்துட்டு முத்தையா. ஊர் வந்துட்டு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுகூடர்பட்டி அப்படின்றது தான் அவங்களுடைய ஊர். அவருடைய வாழ்நாள் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிறந்திருக்காரு, ஜூன் மாதம் இருபத்தி நாலு. அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி அவர் இறந்திருக்காரு. ஐம்பத்தி நாலு வயசு வரையும் வாழ்ந்திருக்காரு. அடுத்து சேலம் மாவட்டம், அவரோட இயற்பெயர் முத்தையா. ஆனால் அவருடைய சேலம் மாவட்டம் சலகண்டபுரம், அதாவது பா கண்ணன் அப்படின்ற நாடக ஆசிரியரின் தாசன் அப்படின்றதுனால தான் கண்ணதாசன்னு வச்சுருக்காரு. புனை பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, இந்த பெயர்களில் அவர் வந்துட்டு எழுதியிருக்காரு. புனை பெயர்களில் எழுதியிருக்காரு. இவருடைய கவிதைகள் மொத்தம் ஏழு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. திரையிசை பாடல்கள் ஐந்து தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இப்போது இவர் எழுதின நெடுங்கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மாக்காவியம், இயேசு காவியம் இதெல்லாம். இதில் அந்த மாங்கனி வந்துட்டு திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதின முதல் காவியம். ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்துட்டு ஒரு காதல் காப்பியம். இயேசு காவியம் தான் அவர் இறுதியாக எழுதின நூல். இது வந்துட்டு ஒரு காப்பிய நூல். அடுத்து ஸ்ரீ கிருஷ்ண கவசம் அப்படின்ற ஒரு பக்தி பாடல் நூலும் எழுதியிருக்காரு. அடுத்து இவர் எழுதின நாவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரி காண்டம், அது வந்துட்டு எதுனா அந்த லெமூரிய கண்டத்தை வந்துட்டு காட்டுறது. அடுத்து சேரமான் காதலி, இதுதான் வந்துட்டு அவர் மொத்தம் இருபதுக்கும் மேற்பட்ட புதினங்கள் எழுதியிருக்காரு. அதில் சேரன்மான் காதலி வந்துட்டு ஒரு வரலாற்று புதினம், அது வந்துட்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. அடுத்து வேலங்குடி திருவிழா, ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம், சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை, அதெல்லாம் வந்துட்டு அவங்க எழுதின நாவல்கள். அடுத்து உரைநடை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதியிருக்காங்க. அது வந்துட்டு ஒரு தத்துவ விளக்க நூல். அடுத்து ஞான மாலிகா, புஷ்ப மாலிகா, ராக மாலிகா இதெல்லாம். அப்புறம் தத்துவ விசாரணை. அடுத்து வந்துட்டு வனவாசம், மனவாசம், இதெல்லாம் வந்துட்டு தன்னோட வரலாற்று நூல்களாக வந்துட்டு அவர் அவருடைய சொந்த கதையை வந்துட்டு அவர் அதில் எழுதியிருக்காரு. அடுத்து திரையிசை பாடல்கள் மூலம் புகழ் பெற்றவர். அவருடைய முதல் திரையிசை பாடல்னு பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே. அது எந்த படத்தில் வந்திருக்கோன்னா கன்னியின் காதல்ன்ற படத்தில் வந்திருக்கும்.
அடுத்து எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அவரோட இறுதி பாடல் வந்துட்டு கண்ணே கலைமானே, மூன்றாம் பிறையில் கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் அந்த பாடலில் வருவாங்கள்ல, அந்த பாடல். அடுத்து இதழ்கள். இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா திருமகள், திரை ஒளி, மேதாவி, தென்றல், திரை, முல்லை, கடிதம், கண்ணதாசன், சண்டமாருதம், மேற்கோள், இதெல்லாம் சாரி சாரி மேற்கோள்ன்றது கீழே இருக்கக்கூடிய லைனு. திருமகள், திரை ஒளி, மேதாவி, தென்றல், திரை, முல்லை, கடிதம், கண்ணதாசன், சண்டமாருதம். சரிங்களா? இதுதான் அவருடைய இதழ்கள். அடுத்து மேற்கோள்னு பார்த்தீங்கன்னா போற்றுவார் போற்றட்டும், புழுதி புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். அது. அடுத்து ஆடையின்றி பிறந்தோம் ஆசையின்றி பிறந்தோமாம், சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ, தெய்வமே உம்மையாம் தேம்பியழ வையாமோ அப்படின்னு சொல்லிட்டு நேரு இறந்தபோது பாடியிருக்காரு. அடுத்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அடுத்து புகழுரைகள்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட ஆஸ்தான கவிஞராக இருந்திருக்காரு. அதாவது அரசவை கவிஞர், பழந்தமிழ் பாடல்களை எளிமையாக்கியவர் அப்படின்னாலும் அவங்க கண்ணதாசன் தான். அடுத்து காதல், தத்துவம் இதெல்லாம் பாடுறதுல வல்லவர். சரிங்களா? அடுத்து இன்னொரு இடத்துல கண்ணதாசன் அவர்களை பற்றி இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இயற்பெயர் வந்துட்டு முத்தையா. திரைப்படத்துறைக்கு முதல்ல அறிமுகப்படுத்தியவர்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ராம்நாத் அப்படின்றவர் தான். அடுத்து கதை வசனம் எழுதணும் வேண்டும்னு திரை உலகிற்கு வந்து கவிஞராக ஆனார். அடுத்து முதல் பாடல்னு பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே, ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா. கடைசி பாடல் வந்துட்டு கண்ணே கலைமானே, மூன்றாம் பிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். அடுத்து கவிஞர் அப்படின்ற அடைமொழியோடு முதன் முதலாக மேடையேற்றியவர் யாருன்னா கலைஞர் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் திடீர் மரணத்தால் தயாரிப்பாளர்கள் இவர் பக்கம் உடனே திரும்புகிறாங்க. அடுத்து இல்லற ஜோதி என்ற படத்திற்கு கதை, வசனம், பாடல்கள் எழுதினாராம். மூணுமே எழுதியிருக்கார். இது இதில் கலைஞர், சிவாஜி ஆகியோரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் எம்ஜிஆருக்கு பாட்டு எழுத சென்றிருக்காரு. அவ்வாறு எழுதிய படங்கள் சில என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை வீரன், நாடோடி மன்னன், பவானி, மன்னாதி மன்னன், ராணி சம்யுக்தா, ராஜா தேசிங்கு, மகாதேவி. அடுத்து எம்ஜிஆர்கிட்டையும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. சிவாஜிக்கு பாடல் எழுதுறாரு. அவ்வாறு எழுதிய படங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா விடிவெள்ளி, பாசமலர், பாவ மன்னிப்பு, பாகப்பிரிவினை, படிக்காத மேதை. இதனால் எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்ட கவிஞர்கள் தான் வாலி, புலமைப்பித்தன், நா. காமராசன், பஞ்சு அருணாச்சலம், பூவை செங்குட்டுவன் போன்றோர். பாடல் கண்ணதாசன், இசை விஸ்வநாதன், பாடுதல் டி எம் சவுந்தரராஜன், நடிப்பு சிவாஜி என இவர்கள் அணியாக செயல்பட்டனராம். எம்ஜிஆருடன் மீண்டும் உடன்பாடு ஏற்பட்டு அரசவை கவிஞராக ஆயிருக்காரு. பக்தி, தாலாட்டு, காதல் பாடல்கள் இதெல்லாம் பாடுவதில் வல்லவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கவியரசு பட்டம் பெற்றிருக்காங்க. நூல்கள் வந்துட்டு சேரமான் காதலி, ஆயிரங்கால் மண்டபம், வேலங்குடி திருவிழா, மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், கண்ணதாசன் கவிதை தொகுப்பு. இதில் இதில் தான் இந்த காலக்கணிதம் அப்படின்ற கவிதை வந்துட்டு நம்ம பாட புத்தகத்தில் இருந்துச்சு இல்லையா, அது இடம்பெற்றிருக்கு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்னு பார்த்திங்கன்னா அது சேரமான் காதலி. இந்த பாடல்கள் வந்துட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அது பாருங்கள். சரிங்களா? இதோட நன்றி.